வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தனுசு ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மூல நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்தராடம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த தனுசு ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் தனுசு ராசிக்கு தைரியஸ்தானத்தில் ராகு பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். உங்களுக்கு யானை பலம் வந்துவிடும். பலம் தேவைதான், ஆனால் யானை பலம் தேவையில்லை. கவனமாக இருங்கள். கவனம் இல்லை என்றால் ஆரோக்கியம் கெடும். உங்கள் ராசிக்கு அஷ்டத்தாம சனி பகவான் காலம் நடக்கிறது. ஆனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் ராசியை குரு பகவான் சம சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்வை செய்கிறார். உங்களுக்கு தனுசு ராசிக்கு தசமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். உங்களுக்கு நீண்ட கால திருமண தடை உள்ளவர்கள் உடனே திருமணம் கைகூடும். சந்தான விருத்தி உடனடியாக குழந்தை பேறு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வீடு, நிலம், பொன் நகை, வெளிநாடு, உயர்கல்வி, வாகனம், இன்னும் எதை உங்கள் குலதெய்வத்திடம் கேட்கிறீர்களோ இவை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியம் கூடும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். சில பேருக்கு ஆடி கார், பிஎம்டபிள்யூ கார் கிடைக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு ராஜயோகம்தான். தட்டுங்கள், உடனடியாக உங்கள் குலதெய்வம் கதவு திறக்கப்படும். சில பேர்களுடைய மனம் வருத்தப்படுகிறது என்று நான் அறிவேன். அதற்கு விளக்கம், உங்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தசமஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த பலன் குறைவாகத்தான் கிடைக்கும். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி நேயர்களே.